விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சரி, இந்த ஸ்டார் லைனர் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு நபர்களை ஏற்றிச் சென்ற இரண்டாவது தனியார் சர்வதேச ஒரு விண்கலமாக இருந்தது.
ம்.
ஆனால் அது பாதுகாப்பற்ற ஒன்று என்று இப்போது பெயர் வாங்கிவிட்டது. நல்ல பேர் வாங்குறதெல்லாம் கஷ்டம், கெட்ட பேரை டக்குன்னு வாங்கிடலாம்.
ம்.
இப்போ இந்த ஸ்டார்லைனர் அப்படின்ற விண்கலம் மனிதர்களை ஏற்றிச் செல்வதற்கு பாதுகாப்பானதா அல்ல என்று தெரிவிக்கும் அளவுக்கு நிலைமை உருவாக்கிட்டது.
ம்.
காரணம் என்னென்னா, இப்பவும் கூட பாருங்கள், சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் ஒரு விஞ்ஞானியை அழைத்து வருவதில் சிக்கல் நிலையை அது சந்தித்தது.
ம்.
அதனால் அதில் யாரையுமே ஏற்றி வராமல் வெறும் விண்கலமாகத்தான் பூமியை வந்தடைந்திருக்கிறது ஸ்டார்லைனர். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இது பற்றி நாங்கள் நிறைய பேசியிருந்தோம். திட்டமிட்டபடி வர முடியல, இந்த இருவராலையும் பூமிக்கு வர முடியாத நிலைமை உருவானது. காரணம் தொழில்நுட்ப கோளாறு. அதுக்கு பிறகு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திடம் உதவி கோரப்பட்டது, அதாவது இலான் மஸ்கிடம். அந்த திட்டம் சரியாக வகுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த திட்டத்தின் அடிப்படையில் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் தான் பூமிக்கு இவர்களால் வர முடியும். அதுக்கு முதலே இந்த வரப்போற இந்த ஸ்டார்லைனர்ல கூட்டிட்டு வரலாம்னு பார்த்தார்கள். ஆனால் ஸ்டார்லைனரில் கூட்டிட்டு வர்றது பாதுகாப்பு அற்ற நிலையாக காணப்படுகிறது என்ற அடிப்படையில் வெறும் சும்மா வெற்று விண்கலமாகத்தான் பூமியை வந்தடைந்திருக்கிறது ஸ்டார்லைனர்.
ம். ம். சரி.
சுவிட்சர்லாந்து பற்றி நாங்கள் பேசுகின்ற போது, சுவிஸில் ஆளில்லாமல் ஓடும் வாகனங்கள் 2025ஆம் ஆண்டில் அறிமுகம் செய்து வைக்கப்பட போகிறது. டிலான், நிறைய நாட்களாக இதை பற்றி கதைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
சுவிஸில் இப்படி ஆளில்லா வாகனங்கள் ஓட, அதாவது தானியங்கி வாகனங்களை ஓட விட வேண்டும் என்று.
ம்.
இப்போ என்னடா, இப்ப சுவிஸ் அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காண்டா, 2025ஆம் ஆண்டில் இதற்கான அனுமதியை தருகிறோம். ஆனால் இந்த தானியங்கி வாகனங்களை செலுத்தும் போது டிரைவர் சீட்ல தான் இருக்கணும். ஆனால் டிரைவர் ஸ்டேரிங்ல கையை வைக்காம கையை எடுத்துக்கொள்ளலாம்.
<laughs>
ஸ்டேரிங்ல கையை வச்சு நீங்கள் இயங்க தேவையில்லை, அதை இயக்க தேவையில்லை, அது தண்டவாட்டு இயங்கும்.
ஆ.
ஆனால் நீங்க சீட்ல இருக்கணும். இப்போதைக்கு
ம். அப்ப இப்ப இன்னும் போன பார்த்துட்டு இலகுவா இருக்கிறதுக்கு வசதி ஒன்று கிடைச்சிருக்கு.
சீட்ல இருந்து போனை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். இப்ப கஷ்டப்படுறாங்க தானே டிரைவ் பண்ணி கொண்டு ஸ்டேரிங்கையும் சுழட்டி கொண்டு போனையும் பாக்குறதுக்கு.
ஓ. அதான், அதான், அதான். அவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்.
அப்படி ஒரு வாய்ப்பை சுவிஸ் வழங்குகிறது இப்போ. அதனால் டிரைவர் இருக்கணும், ஆனாலும் ஸ்டேரிங்கை பிடித்து வாகனத்தை ஓட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
தானியங்கி தண்டப்பாட்டுக்கு வாகனம் ஓடும்.
ம்.
இதற்கு சில முக்கியமான நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறாங்க. பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல விடயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தானியங்கி வாகனங்களை அறிமுகப்படுத்துகின்ற நிறுவனங்கள், அதாவது உலகின் பிரபலமான சில நிறுவனங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க சுவிஸ் அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பெற்று அதை அமலு கொண்டு வரும் போது இந்தந்த விடயங்கள், பாதுகாப்பு, பாதசாரிகளுடைய பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்கள், வீதியில் இருக்கிற உடைமைகள் பற்றிய பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்கள் உள்ளிட்ட அனைத்திலும் உறுதிப்பாட்டை வழங்கிய பிறகு வாகனங்களை ஓட விடலாம்.
ம்.
2025ஆம் ஆண்டிலிருந்து சுவிஸில் தானியங்கி வாகனங்கள் ஓட போகுது. அப்புறம் நாங்கள் போய் மேஜிக் மாதிரி பார்க்க கூடாது.
ஓகே.
என்னடா டிரைவர் தண்டவாட்டு கையை வச்சுட்டு இருக்கிற வாகனம் போய் கொண்டிருக்கு ரெண்டு யோசிக்க கூடாது.
ஓடிக்கொண்டு போனாலும் சொல்லி என்ன? ஓகே, சீனாவில் நான் ஏற்கனவே சொல்லி இந்த மூளை மற்றும் நரம்பியல் நோய்களை ஏற்படுத்தக்கூடிய மற்றும் ஒரு புதிய வகை வைரஸ் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்காங்கனாவா.
ம்
இப்போது வெட்லேண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வைரஸ் வந்து ஆராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டு சில மனிதர்களுக்கு தீங்கை விளைவிக்கின்றது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்கு. சீனாவில தான் இவ்வாறான புதிய புதிய வைரசுகள் அடிக்கடி கண்டுபிடிச்சு கொண்டே இருக்கிறாங்க.
ம்.
ஆக இது சந்தேகத்துக்குரியதாக இருந்தால் இப்பொழுது காய்ச்சல், தலைவலி மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் 5 நாட்களுக்கு காணப்பட்டிருக்கிற அதே சமயம் அந்த அறிகுறிகள் தொடர்ந்தால் கொஞ்சம் அவதானத்தோடு இருக்கக்கூட நிலைமை அங்கே அறிவிச்சிருக்கிறாங்க சீனாவில். ஆக இப்போது கண்டுபிடிச்சிருக்காங்க புதிய வைரஸ்.
இந்த தொழில்நுட்ப புரட்சி, தொழில்நுட்ப புரட்சி என்று சொல்லி நாங்கள் பல விடயங்களை அனுபவிக்க ஆசைப்படுறோம். இதுல சில நேரங்களில் புரட்சி என்ற பேர்ல அந்த ரோபோக்களுடைய செயற்பாடுகளும் அதிகமாக இருக்கும். இப்ப ரோபோ நாய், இந்த ரோபோ நாய் செய்த வேலை கடந்த 24 மணித்தியாலங்களில் பலராலும் தேடப்பட்ட பேசப்பட்ட ஒன்றாக இருக்கிறது.
ம்
என்னன்னா, ஒரு நாய்க்குட்டி, ரோபோ நாய்க்குட்டி, ஒரு சோதனை முயற்சி, டெஸ்டிங் உண்டு.
ம்
சரியா, ரோபோ நாயை தயாரிச்சுட்டு அதை ஒரு டெஸ்டிங் மாதிரி ஒரு முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அப்போ அந்த ரோபோ நாயிடம் துப்பாக்கி, நெருப்பு துப்பாக்கி வழங்கப்பட்டது. அந்த ரோபோ நாய் எஜமானை, அதாவது அந்த நாயினுடைய, அந்த ரோபோவினுடைய உரிமையாளர் எஜமான் இருக்கிறாரே, அவரை நோக்கிய சுட்டு தள்ளியது, சுட்டது.
ம்
எப்படி?
ம் உயிர் பிரிந்து விட்டதா?
அப்ப அதாவது இப்படித்தானே, ஆபத்து அப்படின்றது எப்ப எப்படி வரும்னு சொல்ல முடியாது.
ம்
அவர் உயிர் பிழைத்திருந்தார். ஆனாலும் கூட அந்த துப்பாக்கிச்சூடு அவர் மீது பட்டிருந்தால் எது வேண்டுமென்றால் நடந்திருக்கலாம்.
ம் பாத்தீங்களா?
எஜமானை நோக்கி சரமாரியாக சுட ஆரம்பித்தது.
ம்
அந்த சுவிட்ச் அப்படி அந்த பட்டனை வந்து இப்படி கிளிக் பண்ண வலிக்கிட்டது, டிக் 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 டிக்னு அழுத்த வலிக்குது.
ம் விளையாட்டு வினியா இருக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன?
சுமாண்டாலும் பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்றதான் இன்று உலகம் முழுவதும் உச்சரிக்கப்பட்ட விடயமாக மாறி இருக்கிறது.
ம்
அதனால இந்த தொழில்நுட்பங்களை ரொம்ப அதிகமாக அனுபவிக்க நினைக்கவும் கூடாது, புரட்சி என்ற பேர்ல குழப்படி செய்ய வலிக்கிறவும் கூடாது.
ஆமா, சிங்கப்பூர்ல மீண்டும் நடு வான்ல வந்து விமானம் குலுங்கி இருக்குனவா?
ம்
இந்த செய்திகளுக்கு மட்டும் குறையில்லை என்ன, அடிக்கடி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம்.
ம்
இன்னும் உண்மையிலே என்ன நடக்குதுன்னே தெரியல.
அதுதானே.
இப்ப சிங்கப்பூர்ல இருந்து சீனாவுக்கு விமானம் ஒன்று புறப்பட்டு சென்ற நேரத்துல தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. 7 பேர் காயமடைந்திருக்கிறாங்க. பிறகு குறிப்பிட்ட விமானத்தில் இறக்க முடியாம போய்விட்டது.
ம் ம்
மக்கள் எல்லாம் பீதி அடிச்சு கூச்சலிட்டு பயந்திருக்கிறாங்க.
ம்
உடனே அருகில் இருக்க விமானத்தில் இறக்கி பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றிருக்கிற சம்பவம் பதிவாயிருக்கிறது.
ம்.